வயலூர் முருகன் துணை. திருவருணை Thiruppugazh 6. திருப்புகழை படிப்பது மிகப்பெரிய மாற்றத்தை நம் வாழ்வில் உருவாக்கும். முருகனே அருணகிரிநாதருக்கு முதல் அடி எடுத்து கொடுத்து பாடிய பாடல் இது. முருகனின் அன்பை பெற வேண்டுமானால் திருப்புகழை படிக்க சிறிது முயற்சி செய்தால் போதும். அவரின் கடைக்கண் பார்வை நம்மீது திரும்பும். அதுவே நமக்கு கடல் போன்ற நற்பலன்களை தரும். தினமும் ஒரு முறையாவது படிக்க முயற்சி செய்யுங்கள். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாற்றம் நிகழும். எளிமையாக படிப்பதற்கு முதலில் வார்த்தைகளை பிரித்து படித்து பழகிக்கொண்டு பின் முழு பாடலையும் பாடவோ அல்லது படிக்கவோ செய்யலாம். முருகன் அடியெடுத்து கொடுத்த முதல் திருப்புகழ் முத்தைத்தரு. ஒரு ஒரு சொற்களாக பிரித்து படித்தால் எளிதில் படிக்க முடிகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முத்தை தரு பத்தித் திரு நகை அத்திக் கிறை சத்திச் சரவண முத்திக் கொரு வித்துக் குருபர எனவோதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிறை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிறை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிறை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். அடுத்த மூன்று வரிகள். முக் கட் பர மற் குச் சுரு தியின் முற் பட் டது கற்பித் திரு வரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட் பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண.
அடுத்த மூன்று வரிகள். பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்துத்தலை தத்தைக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. அடுத்த மூன்று வரிகள். பத்தற்கிர தத்தை கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. அடுத்த மூன்று வரிகள். தித்தித்தெய ஒத்தப் பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. தித்தித்தெய ஒத்தப் பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. தித்தித்தெய ஒத்தப் பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. தித்தித்தெய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. அடுத்த மூன்று வரிகள். திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத்தொகு தொக்குத்தொகு தொகு சித்ரப்பவு ரிக்குத் த்ரிகடக எனவோத.
திக்குப்பரி அட்டபயிரவர் தொக்குத்தொகு தொக்குத் தொகுதொகு சித்ரப்பவு ரிக்குத் த்ரிகடக எனவோத. திக்குப்பரி அட்டபயிரவர் தொக்குத்தொகு தொக்குத் தொகுதொகு சித்ரப்பவு ரிக்குத் த்ரிகடக எனவோத. திக்குப்பரி அட்டபயிரவர் தொக்குத்தொகு தொக்குத் தொகுதொகு சித்ரப்பவு ரிக்குத் த்ரிகடக எனவோத. அடுத்த மூன்று வரிகள். கொத்து பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகு குகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை. அடுத்த மூன்று வரிகள். கொட் புற்றெழ நற்பற் றவுணரை வெட்டிப் பலி யிட்டுக் குலகிரி குத்துப் பட ஒத்துப் பொரவல பெருமாளே. கொட்புற்றெழ நற்பற் றவுணரை வெட்டிப் பலி யிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. கொட்புற்றெழ நட்பற் றவுணரை வெட்டுப்பலி யிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. கொட்புற்றெழ நட்பற் றவுணரை வெட்டுப்பலி யிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. முழு பாடல். MuthaiTharu பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிர தத்தைக் கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே.
தித்தித்தெய ஒத்த பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத்தொகு தொக்குத் தொகுதொகு சித்ரப்பவு ரிக்குத் த்ரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றெழ நட்பற் றவுணரை வெட்டுப்பலி யிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. குத்துப்பட ஒத்துப் பொரவள பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.